அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் புகாரியில் இடம்பெறும் இறைவன் ஒவ்வொரு இரவும் கீழ்வானத்திற்கு இறங்கி இரவில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கும்போது என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அதை நான் அங்கீகரிக்கிறேன். இந்த ஹதீஸ் சஹீஹ் தானா அப்படின்னு கேக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான செய்தி தான். பின்னிரவுல இரவு மூன்றா பங்கு வச்சு மூன்றாம் பாகத்துல அல்லாஹ் வந்து கீழே இறங்கி வந்து அடியார்களை பார்த்து கேட்கிறான், என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோர் உண்டா, பாவத்தை மன்னிக்கிறேன். என்னிடத்திலே தேவைகளை கேட்போர் உண்டா, அவருடைய தேவைகளுக்கு நான் வந்து பதிலளிக்கிறேன். இது மாதிரி அல்லாஹ் சொல்வதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனால் புரிந்து கொள்வதில் ஒரு சின்ன மாற்றம். ஹதீஸ் ஆதாரபூர்வமானதான், புரிஞ்சுக்கிறதுல நேரடியான அர்த்தத்தில் புரிந்து கொள்ளக்கூடாது. நேரடியான ஒவ்வொரு நாளும் நைட்ல ஒரு 3 மணி வாக்குல அல்லாஹ் வந்து மூணாவது வானத்துக்கு முதல் வானத்துக்கு வந்துடுறான்னு நாம நம்புனா வேற சில இடைஞ்சல்கள் ஏற்படும். என்ன இடைஞ்சல் ஏற்படும்னா, அல்லாஹ் தன்னுடைய இருப்பிடத்தை பத்தி சொல்றான், அவன் இருக்கிற இடம்னு. அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, சூரத்து தாஹால சொல்றான், அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, ரஹ்மான் அரிசின் மீது அமர்ந்திருக்கிறான், அல்லாஹ் அரிசியில உட்கார்ந்து இருக்கிறான். இதை நாம நம்பணும். அல்லாஹ்வுடைய சீட்டு அரிசி, 7 வானத்துக்கு மேல அல்லாஹ் உட்கார்ந்து இருக்கிறான். இப்போ இந்த ஹதீஸ நேரடியான அர்த்தத்துல நம்பினார், மூன்றாவது இரவுல அல்லாஹ் கீழே வர்றான்னு நேரடியான அர்த்தத்துல நம்பினா அல்லாஹ்வுடைய அரிசி 24 ஹவர்ஸ் காலியா இருக்குன்னு அர்த்தமாயிரும். எப்படி அப்படின்னா, மூணாவது இரவு, இப்ப நமக்கு 3 மணிக்கு மூணாவது இரவு 2 மணி 3 மணிக்கு வருதுன்னு வச்சுக்குவோம். நாம மூணாவது இரவுல இப்படி தாண்டுவோம். ஒரு 6 மணிக்கு நம்ம அங்கிருந்து வெளியே போவோமா, மூணாவது இரவுக்குள்ள இன்னொருத்தர் வருவோம். அவன் போனவன அடுத்து ஒருத்தர் வருவான். பூமி உருண்டை தானே. அந்த மூணாவது இரவுல மக்கள் சுத்திக்கிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. நாம ஒரு ஆள் அதை கடக்க இன்னொரு ஆள் வந்து உட்கார, அந்த ஆளு கடக்க அடுத்த ஆள் வந்து உட்கார, ஆள் மாறி ஆள் மாறி அந்த மூணாவது இரவுங்கிறது உலகத்துல 24 மணி நேரமும் 3 மணிக்கு ஒரு குரூப் இருந்துகிட்டே இருக்கும், 2 மணிக்கு ஒரு குரூப் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அல்ல முதவானத்திலே இருந்துகிட்டே இருக்கிறாம்னா அரிசி காலியா போச்சுன்ற மாதிரி வந்துடும். அப்படியும் நம்ப கூடாது. அப்ப என்ன பண்றது? இந்த சிக்கல் வராம இந்த ஹதீஸை நாம் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அருள் வருகிறது. அல்லாஹ்னா நேரடியா அல்லாவே இறங்கி வந்துடான்னு அர்த்தம் இல்ல. சில இடத்துல அப்படிதான் இலக்கிய நயமாகத்தான் அர்த்தம் கொள்ளணுமே ஒழிய நேரடி அர்த்தத்தை கொண்ட சிக்கலா போயிடும். சில இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நல்ல மனிதர்களை பத்தி அதிகமான இபாதத்துகள்ல ஈடுபடக்கூடிய மக்களை பத்தி சொல்லும் பொழுது, நீ வந்து தொழுதால் உபரியான தொழுகைகளின் வழியாக இறைவனை நெருங்கலாம். நீ வந்து ஒரு அடி நெருங்கி வந்தால், நீ வந்து ஒரு ஜான் நெருங்கி வந்தால் இறைவன் ஒரு முழம் நெருங்கி வருகிறான். நீ நடந்து வந்தால் இறைவன் ஓடி விடுகிறான். இறுதியில நீ பிடிக்கும் கையாக, நீ பார்க்கும் கண்ணாக, நீ நடக்கும் காலாக அவன் மாறிவிடுகிறான். ஒருத்தர் அமல் செஞ்சு அப்படி அல்லாஹ் பார்க்க, அவர் கண்ணு அல்லாஹ்வுடைய கண்ணுன்னா அப்ப அவருக்கு திடீர்னு கண்ணு தெரியாம போயிடுச்சுன்னா என்னத்துக்கு ஆகும்? அல்லாஹ்வுடைய கண்ணு கண்ணு தெரியாம போயிடுச்சு அப்படியே நம்புறது? அவர் திடீர்னு பஸ்ல போய்கிட்டு இருந்தா ஆக்சிடென்ட் ஆகி கால் உடைஞ்சிருச்சு, அவங்க அல்லாஹ் கால் உடைஞ்சிருச்சு அப்படியே நம்ப முடியுது? அப்படி நேரடி அர்த்தம் கொடுக்க கூடாது. இலக்கியமாக அந்த அளவுக்கு அல்லாஹ் முக்கியத்துவம் கொடுக்கிறான். அவர் இது அருள் புரிகிறான். அவருடைய பார்வையிலும் அவருடைய கைகளிலும் அவருடைய கால்களிலும் அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகிறது. அப்படித்தான் அர்த்தம் கொடுக்கணும். அப்பதான் இடையூறு இல்லாமல் ரெண்டையும் ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸ் செய்யானது புரிந்து கொள்றதுல அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும்.